ஒரு கப்பு பாசிப்பருப்பு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து அதுக்குள்ள பா பருப்புலேயே போட்டு ஒரு சொம்பு தண்ணி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பை வந்து நல்லா மசிச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒன்றும் பாதியமாக மசிச்சுக்கோங்க. அரை கப்பு தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அஞ்சு பல் பூண்டு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், சோம்பு, ஒரு இஞ்சி இஞ்சி ஒரு துண்டு, கசகசா, ரெண்டு பச்சை மிளகா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு பிரியாணி இலை, கடுகு, சீரகம், பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, கருவேப்பிலை, தக்காளி நல்லா வதக்கிக்கணும். வேக வச்ச உருளைக்கிழங்கு கையிலேயே மசித்து அதில் தாளிப்பில் போட்டுட்டு பருப்பையும் எடுத்து அதில் ஊற்றிடணும். மஞ்சள்தூள் கால் ஸ்பூன், நம்ம ஆட்டி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை போட்டுடணும். ஒரு ஸ்பூன் காஞ்ச மிளகா தூளை போட்டு கொதிக்க விடணும். குழம்புக்கு ஏற்றவாறு கல்லுப்பு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி கொதிக்க விட்டுக்கணும். குழம்பு நல்லா பச்சை வாசனை போன பிறகு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியது தான். கும்பகோணம் கடம்பா குழம்பு ரெடி. இட்லி தோசைக்கு ரெண்டுக்கும் நல்லாயிருக்கும் இந்த கும்பகோணம் கடம்பா குழம்பு.